வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கண்டிதம்பேட்டை விநாயகா முதியோர் இல்லம்.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிதம்பேட்டை வடக்கு தெருவில் செயல்படுது. மன்னார்குடி தாலுகா கண்டிதம்பேட்டை வடக்கு தெருவில் செயல்பட்டு இருக்கு.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி.
இங்க எத்தனை பேர் தங்கியிருக்காங்க?
இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க.
இருபத்தஞ்சு பேர்ல ஆ
லேடிஸ் வந்து பத்து பேர் இருக்காங்க. ஜென்ஸ் வந்து பதிமூணு பேர் இருக்காங்க.
இப்ப இங்க தங்கியிருக்கவங்க அதிகமா வயசு உள்ளவங்க எத்தனை பேர் தங்கியிருக்காங்க?
ஒருத்தவங்களுக்கு வந்து நூத்தி ரெண்டு வயசு, ஒருத்தவங்க தொண்ணூத்தி எட்டு, ஒருத்தவங்க தொண்ணூறு, ஒருத்தவங்க எண்பத்தி ஒன்பது, ஒருத்தவங்க எழுபத்தி எட்டு.
ஓ ஆ ஆ
நூத்தி ரெண்டு வயசு.
காலை டிஃபன் என்னென்னம்மா? காலை டிஃபன் என்னென்னா அதுக்கு அமௌண்ட் எவ்வளவு அது சொல்லுங்க.
காலை டிஃபன் வந்து ரெண்டாயிரம் ரூபாய். காலைல சாப்பாட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். இட்லி, மிளகு பொங்கல், கேசரி, சேமியா கிச்சடி, சாம்பார், சட்னி. மதிய சாப்பாடு வந்து ரெண்டு ஐநூறு, மூணு கூட்டு வடை பாயசத்தோட. இரவு சாப்பாடு ஆயிரத்தி ஐநூறு.
இப்ப நீங்க இங்க தங்கிருக்கீங்களா?
ஆமாம், நான் மூன்றரை வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா தங்கிருக்கீங்க?
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
அருமையா. ஆ ம்
நான் வந்து ஐயர். இங்கே எல்லா வசதியும் இருக்குது, நல்லா எல்லாம் கவனிச்சுக்கிறாங்க. கூட மாட நானும் எல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்.
ஆ ஆ
நான் இங்கே வெளியூர்லேருந்தெல்லாம் வந்திருக்காங்க, திருச்சி, மதுரை, அந்த இங்கெல்லாம் வந்திருக்காங்க.
வெரி குட். ஆ ஆ ஆ
எனக்கு அவங்கள பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோட வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். நான் சென்னையில் மயிலாப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ
மூன்றரை வருஷமா இருக்கேன். நல்லா வெ- வெறுப்பாக நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
ஆ
எந்த குறையும் இல்லை எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நாங்கள் எல்லாரும்.
ஆ எந்த ஊர்லேருந்து வரியா?
ஆமாம் சார், பரவாக்கோட்டையிலேருந்து வரோம்.
பராக்கோட்டை. பராக்கோட்டையிலேருந்து இந்த முதியவர்களுக்கு முதியவர்களுக்கு சாப்பாடு வழங்க ஸ்பான்சர் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாம், ஆத்தாவோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காக கொடுக்க வந்திருக்கோம்.
என்ன உங்க வீட்டுல என்ன விசேஷத்துக்காக செய்றீங்க? இவங்க ஆத்தாவோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு முதியவர்களுக்கு சாப்பாடு வழங்க வந்திருக்கீங்க. வெரி குட், வெரி குட். அருமை அருமை.
நான் தூப்பாக்கியிலேருந்து வரேன்.
என்ன விசேஷத்துக்காக கொடுக்குறீங்க?
என்னோட பொண்ணு முதல் பிறந்த நாளுக்கு இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முதல் பிறந்த நாள்.
Very good, very good, very good. ஆ காலை உணவு, மதிய உணவு கொடுக்குறீங்க.
அதுக்காக மதிய உணவு ஆ.
Super super.
இவரை யாருன்னே இவருக்கு தெரியாது, தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்காரு.